மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கு 3 அமாவாசை தொடர்ந்து சென்று வழிபடுவீங்களா நீங்கள்? அப்படி நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்குங்கிறது ஐதீகம். இதன் பின்னணியில் ஒரு சுவாரஸ்யமான கதை ஒன்று சொல்லப்பட்டிருக்கு. ஆற்றல் மிக்க அண்ட சக்திகள் 3. அது சூரியன், சந்திரன், பூமி. உருவகங்களை உள்ளடக்கிய உருவகமாக திகழ்வது ஆண் பெண் அப்படிங்கிற இயக்க சக்தி தான் பிண்ட சக்தி. அண்ட சக்திகள் ஒன்று இணையும் நேரம்தான் அமாவாசை. பிண்ட சக்திகளாக மனிதனை தோற்றுவித்த ஆன்மாவான மூதாதையர்களுக்கு வணக்கத்திற்குரியதாக ஏற்றுக்கொள்கிற நாள் தானே அந்த அமாவாசை, அதாவது முன்னோர் வழிபாடு செய்கிறது நாள். இந்த நாட்களில் தான் அங்காளி அப்படிங்கிற சின்ன சக்தி சிற்சக்தி மயானங்கள் தோறும் ஆவி ஆன்மா அப்படிங்கிற பிண்ட சக்திகளுக்கு மயானங்களில் சூறையிடுகிற நாளாக அமாவாசை இரவு 12 மணி நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லப்படுது. இந்த நேரங்களில் அங்காளம்மன் திருக்கோவிலில் அமர்த்தப்பட்டு ஊஞ்சலில் வைக்கப்பட்டு அருளாசி வழங்கிடும் அருள்மிகு அங்காளம்மன் கிட்ட மக்கள் தங்களுடைய குறைகளை சொன்னா போதும், அதன்படி நாம் நினைச்சதெல்லாம் சொன்னதை எல்லாத்தையும் ஈடேற்றி தரக்கூடிய சக்தி தேவியாகவே திகழ்கிறாள் அங்காளம். ஆற்றல் மிகு இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி அப்படின்ற ஆற்றல்கள் விளைகிற செயல் ஆற்றலாக, அறிவு ஆற்றலாக, உருவகமாக மாறி லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி தேவின்னெல்லாம் ஆகுது இல்லையா? கல்வி, செல்வம், வீரமெல்லாம் தர்றாங்க இல்லையா? இந்த 3 சக்திகளும் 3 அமாவாசை தோறும் தொடர்ந்து வழிபட்டு வந்தால் நமக்கு லக்ஷ்மி கடாட்சம், சரஸ்வதி கடாட்சம், சக்தி கடாட்சம், தேவி கடாட்சம், பார்வதி கடாட்சம் இதெல்லாம் கிடைச்சிரும் அப்படின்னு ஒரு நம்பப்படுது. அங்காளம்மன் அப்படிங்கிற தொன்மை தெய்வத்துக்கும் இதே போல இன்னைக்கும் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கிறது தான் மரபு. கந்தாயங்கள் அப்படின்னு மொத்தம் 4 இருக்கு. இதையே ஒரு எலுமிச்சையாக கருதி நான்காக பிளந்து அதில் கற்பூரத்தை ஏற்றி ஆன்ம பிணிகள் பீடிக்கிற மெய், வாய், கண், மூக்கு, செவின்னு அடங்கிய தலையை சுற்றி கை கால் முதல் தலையிலிருந்து பாதம் வரைக்கும் ஏற்றி இறக்கி ஆண்கள் வலது பக்கமும் பெண்கள் இடது பக்கமும் உடைச்சி அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற திருஷ்டியை கழித்து செல்வது தான் வாடிக்கை வழக்கம். இது இன்னைக்கும் தொன்று தொட்டு வருகிற பிரார்த்தனை. 3 அமாவாசைகள் இங்கு செஞ்சிக்கு பக்கத்தில் 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற அங்காள பரமேஸ்வரி அம்மனை அமாவாசைக்கு அமாவாசை 3 அமாவாசை வீதம் இந்த திருக்கோயிலுக்கு வந்து அங்காள பரமேஸ்வரியை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டால் நம்ம பிடிச்சிருக்கிற பிணிகள், பீடைகள், தரித்திரங்கள், தோஷங்கள், பில்லி சூனியம் விஷயங்கள், சூனியம் முதலான ஆன்ம சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கிவிடும். நம்மை இன்னல்களிலிருந்து காத்து நம்மை கை தூக்கி விடுவாள், வாழ்க்கைக்கு வளம் தருவாள் அப்படின்னு அங்காள பரமேஸ்வரியினுடைய பக்தர்கள் சிலிர்ப்போடையும் வியப்போடையும் தெரிவிக்கிறாங்க. ஆகவே மூணே மூணு அமாவாசை மேல்மலையனூர் செஞ்சிக்கு பக்கத்தில் 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற அந்த புண்ணிய ஸ்தலம் அங்காள பரமேஸ்வரி தாயை வணங்குவோம். அல்லல்களெல்லாம் தீர்த்து வைக்க காத்து கொண்டிருக்கிறாள் அங்காளி.